ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வாரம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எங்கள் வீட்டு மரத்தில் ஒரு குருவி வந்து கீழே விழுந்துருச்சு, அதை வந்து நான் காப்பாற்றுன மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் வந்து இது குருவி இல்லை குயிலுன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் கடைசி வரைக்கும் எனக்கு தெரியாது. நீங்கள் கமெண்ட் பண்ணுற வரைக்கும் அது எனக்கு குயில்னு தெரியாது. மேலே இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து குயில்னு நினச்சிருந்தேன். ஆனால் அது வந்து ஆண் குயில் போல், இது வந்து பெண் குயிலாமா. ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆண் குயிலும் இங்கே தான் இருக்குது, பெண் குயிலும் இங்கே தான் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு அது வந்து வேறு ஏதோ ஒரு பறவை நினச்சேன். இது தெரியுதான்னு பாருங்களேன். கீழே இருந்து பார்த்தா காக்கா மாதிரி தெரியும், ஆனால் கண்ணு பார்த்திங்கன்னா ரெட்டாக இருக்கும். இது மட்டும் தான் குயிலுன்னு நான் நினச்சேன். ஆனால் வந்து ஃபீமேல் வந்து இந்த மாதிரி டாட் டாட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும். நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் போட்டிருந்தீங்க, இது வந்து நிறைய வந்து ரொம்ப வளர்க்கலாம், செல்லப்பிராணி அப்படி இப்படின்னு நிறைய போட்டிருந்தீங்க. ஒருத்தர் மட்டும் வந்து செவ்வாய் கிரகத்துல இருந்தா நீ வந்திருக்கே உனக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. நிஜமாவே எனக்கு அது குயிலுன்னு தெரியாது. குயிலுன்னு தெரிஞ்சால் இன்னொரு அஞ்சு நிமிஷம் கையில் வச்சு நான் ரசிச்சுட்டா இருந்திருப்பேன். அது ஏதோ ஒரு குருவின்னு நினச்சேன். இப்போ தான் நான் போயிட்டு அப்புறம் பார்த்தேன். அங்கே பார்த்தீங்களா, அது வந்து பெண் குயில் இங்கே உட்காந்துருக்கு, ஆண் குயில் வந்து அதுக்கு மேலே இருக்குது. எப்போவுமே இவங்க ரெண்டு பேருமே இங்கே தான் இருப்பாங்க. ஆனால் நான் நினச்சேன்னா அது வேறு அது வேறு பேர்டு, இது வேறு பேர்டு அப்படி தான் நான் வந்து நினச்சிருந்தேன். நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் டெய்லி நான் போய் பார்ப்பேன். ரெண்டு பேருமே வந்து பக்கத்தில் பக்கத்தில் தான் உட்காந்துருப்பாங்க. ஆனால் நம்ம கிட்ட போனோடனே பார்த்தீங்கன்னா அப்படியே பறந்துடும். ரொம்ப தூரத்தில் இருந்துச்சு. நான் ரொம்ப ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி எடுத்தேன். கொஞ்சம் சவுண்டு போட்டால் கூட உடனே பறந்துடுது. இவ்வளோ இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு வச்சுருக்க எல்லாருக்கும் வந்து ரொம்ப நன்றி. எனக்கு அதை ஷேர் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எஃபியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய கமெண்ட் போட்டு வச்சுருந்தீங்க. நீங்கள் போட்ட கமெண்ட் எல்லாமே நான் ஸ்க்ரீன்ஷாட் பிடிச்சி இதில் போட்டு வச்சுருக்கேன். எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. இப்போ தான் வந்து எனக்கு வந்து ஃபீமேல் குயில் வந்து இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுது. மேல் குயில் வந்து நான் பார்த்துருக்கேன், ரொம்ப அழகாக இருக்கும். ஃபீமேல் வந்து அதை விட ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கப்புறம் நான் வந்தப்பெல்லாம் வந்து பார்த்துட்டே இருப்பேன். நான் வெளியில் வரும்போதெல்லாம் இந்த குயில் இருக்கா இருக்கா இருக்கான்னு பார்த்துட்டே இருப்பேன். ஃபஸ்ட்டு வந்து ஃபீமேல் பார்த்துருவேன், மேல் வந்து உச்சியில் இருப்பாங்க. இப்போ ரெண்டு பேருமே வந்து அடிக்கடி பார்க்குறேன். இந்த மரத்துலேயே தான் இருக்கும். பக்கத்தில் ஒரு புளிய மரம் இருக்கும். அந்த புளிய மரத்தில் தான் கூடு இருக்கும் போல் இருக்குது. ரொம்ப thanks information கொடுத்ததுக்கு.